எங்கே போனாலும் உனக்கு பிரச்சனை.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டு நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு.
என்னாச்சு?
ஏய் பரத்ரா,
ஏ பரத் தம்பி, ஏ எழுந்துடா, என்னாச்சு?
அக்கா.
இங்க என்ன பண்ற?
என்னப்பா
ஏன் இங்க மயக்கடிச்சு வந்துட்டு இருக்க?
இல்லைக்கா, நான் இப்போ தான் வேலைக்கெல்லாம் அங்கங்கே தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். படித்த படிப்புக்கு வேலை இல்லை, பசி வேறு.
பசி.
வேலை ஆ படித்த படிப்புக்கு வீடு இல்லை.
ஏன் அக்கா வீடு இங்க தானே இருக்கு, வரலாம்லடா.
தம்பி, வேலைக்கு தானே தேடிக்கிட்டு இருக்க?
ஆமாம், நான் ரொம்ப நாளாக.
வீட்டுல இருந்து வேலை சொன்னா செய்வியா?
ஆ கண்டிப்பாக, நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வேலை என்னனாலும் செய்கிறேன்.
ஆ பாரு, இந்த பாரு, உன்ன மாதிரி இளைஞர்கள் தான்ப்பா வந்து இப்போ வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்ற மாதிரி செய்யி. இந்த மாதிரி தான் மக்களே, நிறைய இளைஞர்களுக்கு வந்து படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம வேலை இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்கள போன்ற இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட வயசு பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். ஆண் பெண் பாகுபாடெல்லாம் கிடையாது. ரிட்டையர்டான ஆண்கள் பெண்கள் வீட்டில் இருந்து நீங்கள் வந்து வேலை பார்க்கலாம். அது இல்லாமல் இல்லத்தரசிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுக்கு ஒரு சொற்ப வருமானம் இதில் கிடைக்கும். நீங்கள் இன்னும் நல்ல வேலை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாகவே சம்பாதிக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நான் கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் போயிட்டு ஒரு ஹாய்னு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப நம்பகமான கம்பெனி, இருபத்தோரு வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். தம்பி ஓகேவா?
எனக்கு ஓகே.
பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக.
இமீடியட்டாக போங்க, வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலம் வந்து சிறப்பாக அமைச்சிக்கோங்க. நன்றி, வணக்கம்.